نحمده ونستعينه ونستهديه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. الصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. ما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فإن أصدق الحديث كتاب الله فأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. نجاني الله وإياكم اللهم آمين. உலகை படைத்து பரிபாலிக்கின்ற ஏகவல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். இருளிலும் மடமையிலும் வாழ்ந்து கொண்டிருந்த மனித சமூகத்துக்கு இறுதி நபியாக வந்துதித்து வாழ வழிகாட்டி எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்தொடர்ந்து வந்த சஹாபாக்கள், தாபியூன்கள், தபஅ தாபியீன்கள் மற்றும் இறுதி வரை இந்த தீனுல் இஸ்லாத்தை வாழ்வு நெறியாக ஏற்று நடக்கின்ற முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் அல்லாஹு தாலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்ததன் பின்னால், ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலாவின் இறையில்லத்தில் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு ஒன்று கூடியிருக்கின்ற அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கி வழிபடுமாறும், அவன் ஏவிய விடயங்களை எடுத்தும் அவன் தடுத்திருக்கின்ற விடயங்களிலிருந்து முற்றுமுழுதாக விலகி ஒதுங்கி தவிர்ந்து வாழுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தெனும் அன்பு கட்டளையிடுகின்றேன். எனது அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இந்த ஹுதுபாவினூடாக உங்களோடு அன்பின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கின்ற தலைப்பிலே ஒரு சில விடயங்களை பரிமாறிக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். அன்புக்குரிய அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, கண்ணின்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல் குர்ஆன் பல அறிமுகங்களை வழங்குகிறது. அப்படி அல் குர்ஆன் தருகின்ற இரண்டு மிக முக்கியமான அறிமுகங்களை இந்த இடத்திலே ஆரம்பம் செய்து ஞாபகமூட்டி ஆரம்பிப்பது மிக பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அல்லாஹு தாலா சூரத்துல் அன்பியாவினுடைய 107வது வசனத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவர், அவருடைய குணாதிசயங்கள் என்ன என்பது பற்றிய ஒரு மிகச் சிறப்பான சுருக்கமான ஒரு அறிமுகத்தை தருகிறது. அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இப்படி விளிக்கிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். நபியே, அகிலத்தாருக்கு ஒரு அருளாக அருட்கொடையாகத்தான் நாம் உங்களை அனுப்பி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே கண்மணி நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு மனித சமூகத்துக்கான, ஏன் இந்த பிரபஞ்சத்திற்கான ஒரு அருட்கொடையாக, அருளாக, ரஹ்மத்தாக அறிமுகம் செய்திருப்பதனை காணலாம். இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லுகின்ற போது இந்த வசனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இந்த ரஹ்மத் என்கின்ற சொல் உள்ளடக்குகின்ற விடயங்கள், அதனுடைய விடயதானங்கள் குறித்து பேசுகின்ற போது, முதலாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை ஈமான் கொண்ட அந்த முஃமினான சமூகத்துக்கு ஒரு ரஹ்மத்தாக இருக்கிறார். மன் ஆமன பிஹி வஸார அலா நஹ்ஜில் இஸ்லாம் நால சஆதத துன்யா வல் ஆகிரா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டு அவர் காட்டி தந்த அந்த வழிகாட்டல்களை எடுத்து நடந்து அந்த வழிகாட்டல்களின் பிரகாரம் எங்களுடைய வாழ்வை அமைத்துக் கொண்டால் அவர் உலகிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவார். இது முஃமின்களுக்கான சுப செய்தி, முஃமின்களுக்கான ரஹ்மத். அவர் சுமந்து வந்திருக்கின்ற செய்தி ஒரு ரஹ்மத்தாக அமைந்திருக்கிறது. அவரை மறுத்தவர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரஹ்மத்தாக இருக்கிறார். எப்படி? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புறக்கணித்த ஒரு சமூகம் இருந்திருக்கிறார்கள். இப்போது கூட புறக்கணிக்கின்ற ஒரு சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முன்னைய நபிமார்களுக்கு, முன்னைய ரசூல்மார்களுக்கு ஒரு வாழ்வு முறை கொடுக்கப்பட்டு அவர்கள் அந்த வாழ்வு நெறியின்பால் மக்களை அழைத்து அவர்கள் புறக்கணித்து தாண்டோண்டித்தனமாக நடந்து கொள்கின்ற போது அல்லாஹு தாலா பின்னே வருகின்ற சமூகத்தினருக்கு படிப்பினையாக இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே அவர்களுடைய அந்த அட்டகாசங்களை அடக்குவதற்காக வேண்டி முஃமின்களுக்கான ஒரு தைரியத்தை வழங்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே அந்த சமூகங்களை அழித்திருக்கிறான். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த அவர்களை புறக்கணித்த அந்த சமூகத்தை அல்லாஹு தாலா அழிக்கவில்லை. இது மறுத்த அந்த சமூகத்துக்கு கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரஹ்மத்தாக இருந்திருக்கிறார்கள் என்பதனை குறித்து காட்டுகிறது.
அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித படைப்பினத்தை தாண்டி இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா படைப்பினங்களையும் அரவணைக்கின்ற, அவற்றின்பால் அன்பும் கருணையும் காட்டக்கூடிய ஒரு மனிதராக, ஒரு உத்தம புனிதராக வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார். எனவேதான் அவருடைய வழிகாட்டல்களுக்குள்ளால் எந்த விவகாரத்தை எடுத்து நோக்கினாலும் அவற்றை எப்படி அணுக வேண்டும், அன்பின் வழியாக நாம் அவர்களை எப்படி கையாள வேண்டும் என்பது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணுகியிருப்பார்கள், பேசியிருப்பார்கள். அது ஆடு மாடு ஒட்டகம் என கால்நடையாக இருக்கலாம், மிக மோசமான பிராணிகளாக இருக்கலாம், கண்ணுக்கு புலப்படாத ஒரு ஜீவராசியாக இருக்கலாம். அவை குறித்தும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அவற்றினுடைய உரிமைகள் குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசி ஏதாவது ஒரு குறிப்பை வைத்திருக்கிறார்கள். எனவே அவர் ஒரு பிரபஞ்சத்துக்கான ரஹ்மத்தாக, அருளாக, அன்பின் வடிவமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா சூரத்துல் அன்பியாவினுடைய அந்த 107வது வசனத்திலே அறிமுகம் செய்கின்றார். இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பாக மனித சமூகத்தோடு நடந்து கொண்ட விதம் குறித்து பேசுகின்ற அடிப்படையிலே ஒரு அறிமுகத்தை அல்லாஹு தஆலா சூரத்துல் கலமினுடைய 4வது வசனத்திலே நபியை பார்த்து சொல்லுகின்றான். வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம். நபியே, நிச்சயமாக நீங்கள் மகத்தான உயர்ந்த பண்பாடுகள் உள்ள ஒரு மனிதராக இருக்கிறீர்கள். ஒரு பண்பாடு கொண்ட ஒரு மனிதராக உங்களுடைய வாழ்வு முறையை நீங்கள் அமைத்திருக்கிறீர்கள். நீங்கள் உயர்ந்த பண்பாடுகளுக்கு சொந்தக்காரராக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து விழிப்பதனை எங்களுக்கு காணலாம். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தின் பிரகாரம் எப்போதும் அன்போடு மக்களை அரவணைக்கின்ற, அவர்களோடு துணை நிற்கின்ற, பக்கபலமாக இருக்கின்ற ஒரு உயர்ந்த குணமுள்ள ஒரு மனிதராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹு தஆலா அதனை இன்னும் ஒரு படி மேலே சென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உயர்ந்த குணத்தின் காரணமாக பெற்றெடுத்த இன்னும் ஒரு உயர்ந்த நிலை குறித்து பேசுகின்ற போது சூரா ஆல இம்ரானினுடைய 159வது வசனத்திலே இப்படி சொல்லுகிறான். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்தலஹும் வலவ் குன்த ஃபத்தன் கலீலல் கல்பி லன் ஃபத்து மின் ஹவுலிக். அல்லாஹு தஆலாவின் அருளின் காரணமாக நீங்கள் மென்மை குணம் படைத்தவராகவும் நீங்கள் கடும் உள்ளமுடையவர்களாகவும் இல்லாமல் மக்களோடு நீங்கள் மென்மையாக நடந்து கொள்கிறீர்கள். நீங்கள் மாற்றமாக கடுன சித்தம் படைத்தவராக இருந்திருந்தால் அல்லது மக்கள் மீது நீங்கள் எரிந்து விழக்கூடியவர்களாக இருந்திருந்தால் நிச்சயமாக மக்கள் உங்களை விட்டு விரண்டோடி இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உயர்ந்த குணங்களுக்கு இன்னும் ஒரு உத்தரவாதத்தை, ஒரு சாட்சியை அல் குர்ஆனிலே பதிவு செய்திருப்பதனை காணலாம். என் அன்புக்குரிய அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகைய நல்ல பெயரை பெற்ற அல்லது அல்லாஹு தாலா அவரை பார்த்து வர்ணிக்கின்ற அளவுக்கு பண்பாடு கொண்ட அந்த ஒரு மனிதராக வாழ்கின்ற அதே நேரத்திலே அவரோடு வாழ்ந்த சமூகத்தினர் எப்படிப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகைய அன்போடும் கருணையோடும் அணுகுகின்ற அளவுக்கு அவர்கள் எந்த அளவு உயர்ந்த குணம் படைத்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது பற்றியும் இஸ்லாத்தின் வரலாற்றினுடைய குறிப்புகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. எப்படியான மனிதர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்போடு அணுகியிருக்கிறார்கள் என்று இந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்ற போது எங்களால் புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியிலே அறிமுகம் செய்து வைக்கின்ற ஆரம்ப கால பகுதியிலே நஜ்ஜாஷி மன்னனுடைய ஆட்சிக்குட்பட்ட அந்த ஹபஷா பகுதிக்கு ஒரு குழுவினரை அனுப்பி வைக்கிறார்கள். இங்கு தொடர்ந்தும் மக்காவிலே இந்த செய்தியை சொல்ல முடியாது, அங்கே ஹபஷாவிலே அடைக்கலம் பெறுகின்ற அமைப்பிலே ஒரு முயற்சியை மேற்கொள்வதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு ஒரு குழுவினரை அனுப்புகிறார்கள். முஸ்லிம்களுடைய இந்த குழு சென்ற செய்தியை அறிந்த காபிர்கள் அம்ர் இப்னு ஆஸ் என்கின்ற இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னர் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையிலே குறைஷ் காபிர்களும் ஒரு கூட்டத்தை அங்கே அனுப்பி முஸ்லிம்களை அந்த இடத்திலிருந்து திருப்பி அனுப்புமாறு ஹபஷா மன்னன் நஜ்ஜாஷிடத்திலே ஒரு பரிந்துரையை மேற்கொள்கிறார்கள். இதனை கேட்ட நஜ்ஜாஷி மன்னன் முஸ்லிம்களுடைய தரப்பை அழைத்து அவர்களுடைய நியாயத்தை கேட்க ஆரம்பிக்கிறார்கள். முஸ்லிம்களின் சார்பாக ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிம்களை பற்றி அந்த இடத்திலே பேசுகிறார்கள். அவர் எப்படிப்பட்ட ஒரு சமூகமாக ரசூலுல்லாஹினுடைய வருகைக்கு முன்னர் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதனை அந்த இடத்திலே எடுத்துச் சொல்கிறார். குன்னா கௌமன் அஹ்ல ஜாஹிலியா, நாங்கள் ஜாஹிலிய குணம் படைத்த சமூகத்தினராக வாழ்ந்து வந்தோம். நஅபுதுல் அஸ்னாம், நாங்கள் சிலைகளை வணங்கி வந்தோம். வனஅக்குலுல் மைஸா, நாங்கள் இறந்தவற்றை புசித்துக் கொண்டிருந்தோம். வனஅத்தியல் ஃபவாஹிஷ், நாங்கள் மானக்கேடான வெறுக்கத்தக்க விடயங்களை செய்து வந்தோம். வனக்ஸவுல் அர்ஹாம், குடும்ப உறவுகளை துண்டித்து வாழ்ந்தோம்.
வனுசைஉல் ஜிவார், எங்களுடைய அந்த அயலவர்களுக்கு நாங்கள் தீங்கிழைத்துக் கொண்டிருந்தோம். யஅகுலுல் கவியு மின்னல் தஈஃப், எங்களில் சமூகத்திலே பலமான அதிகாரம் படைத்தவர்கள் பலவீனமானவர்களிடமிருந்து சுரண்டி வாழ்வதனை வாழ்வாக கொண்டிருந்தோம். இப்படித்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இது எப்போது வரைக்கும் தெரியுமா? வகுன்னா அலா ذَلِكَ ஹத்தா பஅஸல்லாஹு இலைனா ரசூலா. ஒரு தூதரை அல்லாஹு தஆலா எங்களுக்கு அனுப்பும் வரும் வரை இத்தகைய ஒரு காட்டுமிராண்டித்தனமான, இத்தகைய ஒரு மோசமான அடக்கி ஆள்கின்ற ஒரு வாழ்வு முறையை தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். எங்களுக்கு மத்தியிலே ஒரு தூதர் வந்தார். அந்த தூதரனுடைய பரம்பரை குறித்து நாங்கள் அறிந்திருக்கிறோம். வசதுக்குஹு, அவர்களுடைய உண்மை குணத்தை பற்றி நாங்கள் அறிந்திருக்கிறோம். வ அமானத்தஹு, அவருடைய நம்பிக்கை பண்பை குறித்து நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதே போன்று வ அஃபாஃபஹு, அவருடைய கற்பொழுக்கம், நல்ல பண்பாடுள்ள கற்பொழுக்கம் உள்ள ஒரு மனிதராக அவர் எங்களுக்கு மத்தியிலே அனுப்பி வைக்கப்பட்டார். அப்படி அழைப்பு விடுத்த அந்த நபி எங்களை எப்படி மாற்றியிருக்கிறார் தெரியுமா? அவர் எங்களை மாற்றி அல்லாஹு தஆலாவின் பக்கம் எங்களை அழைத்திருக்கிறார். அவர் இந்த மானக்கேடான விடயங்களிலிருந்து எங்களை தூரமாக்கி இருக்கிறார். சிலை வணக்கத்திலிருந்து அல்லாஹ்வின் பக்கம் வருமாறு எங்களை அழைத்தார். இறந்தவற்றை புசிப்பதிலிருந்து ஹலாலானவற்றை புசிப்பதற்கு அழைத்தார். உங்களில் பலவீனமானவர்களை நீங்கள் அரவணையுங்கள் என்று அழைத்தார். உங்களோடு இருப்பவருக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று எங்களை அழைத்தார். உங்களுடைய அயலவர்களோடு நீங்கள் நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்று அழைத்தார். ஆனால் அதனை அந்த அழைப்பை ஏற்றதன் விளைவாக இப்போது இவர்கள் திருப்பி எங்களை அதே பழைய இடத்துக்கு வருமாறு எங்களுக்கு அழுத்தம் தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அழுத்தத்திலிருந்து நாங்கள் மீண்டு வருவதற்காகத்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் என்று நஜ்ஜாஷி மன்னனுடைய சபையிலே ஜஅஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிம்களுடைய தரப்பு பற்றிய அந்த நியாயத்தை எடுத்து வைக்கிறார்கள். அன்புக்குரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, எனது அன்பின் சகோதரர்களே, இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ரஹ்மத்தின் விளைவாக அந்த மண்ணிலே செய்த மாற்றம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபியாக தோற்றம் எடுப்பதற்கு முன்னர் அவர்கள் வாழ்ந்து வந்த அந்த வாழ்க்கை முறை குறித்து நிறைய கவலைப்படுகிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையை காணப்படுகின்ற மோசமான பண்புகள் குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி கவலைப்படுகிறார்கள். அந்த சமூகத்தின் மீது இருந்த அன்பும் இயல்பான அரவணைப்பு குணமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிம்மதியாக இருக்கவிடவில்லை. அந்த சமூகத்தின் வழிகேட்டிலே செல்கின்ற அந்த இயல்பை கண்ட நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்கள் திசையறிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, இவர்களை எப்படி மீட்டெடுப்பது என்பது பற்றி தெரியாமல் அவர்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாக அவர்களை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டு வாழ்கின்ற சந்தர்ப்பத்திலேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை ஹிரா குகையிலே தனிமைப்படுத்திக் கொள்கிறார்கள். தான் பிறந்து வளர்ந்த சூழல், அங்கே கண்ட காட்சிகள், அங்கு கண்ணுக்கு முன்னால் தினந்தோறும் நடைபெறுகின்ற நிகழ்வுகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மன அமைதியை இல்லாமல் செய்கிறது. என்னை சூழ ஒரு சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, அவர்கள் தங்களுடைய நடத்தைகளால் தங்களை தாங்களே அழித்துக் கொள்கிறார்களே, இந்த சமூகத்தை மீட்டெடுப்பதற்கு என்ன வழி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உள்ளத்திலே இருந்த இயல்பான அன்பின் வழியாக சிந்திக்க ஆரம்பிக்கிறார்கள். அந்த அன்புக்கான விடையாக அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக ரஹ்மத்தின் செய்தியை வஹியாக இக்ரா என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களூடாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுப்பி வைக்கிறான். எனவே அன்புக்குரிய அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தினுடைய பிறப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமந்து வந்த இந்த வஹீயினுடைய ஆரம்ப இடத்தின் நீர மூல ஊற்று அன்பின் வழியாக வந்தது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த சமூகத்தின் மீதான கவலையின் வெளிப்பாடாக வந்தது என்பதனை புரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த சமூகம் சென்று கொண்டிருக்கின்ற திசை மாற வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பின் ஏக்கத்தின் விளைவாக வந்திருந்தது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஏக்கமும் இந்த எதிர்பார்ப்பும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமூகத்தின் மீது வைத்திருந்த தூய அன்பின் வழியாக வெளிப்பட்டது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அந்த தூதை சுமக்கின்ற நபிக்கு பின்னர் அந்த செய்தியை சுமக்கின்ற இந்த சமூகத்திலே எந்த அளவுக்கு இந்த அன்பின் குலம் வெளிப்படுகிறது, நாங்கள் இந்த தூதை சுமந்து செல்கின்ற ஒரு சமூகமாக எப்படி அன்பின் தூதுர்களாக நடந்து கொள்கிறோம் என்பதனை சிந்திப்பதற்கான கடமைப்பாடு எங்களுக்கு இத்தகைய தருணத்திலே காணப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பின் வழியாக அவர்கள் கொண்டிருந்த இந்த சமூகத்தின் மீது வைத்திருந்த இந்த நேசத்தின் வழியாக அவர்களை அல்லாஹு தாலாவின் பால் அழைத்தார்கள். அல்லாஹு தாலாவின் பால் அழைப்பதோடு நிரந்தர வெற்றியின் மீது வெற்றியின் பால் அவர்களை அழைக்க ஆரம்பித்தார்கள். அந்த அன்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர் பாதிக்கப்பட்ட போதும் உள்ளத்திலிருந்து நீங்கவில்லை, அவர் வெற்றி அடைந்த போதும் உள்ளத்திலிருந்து நீங்கவில்லை.
அந்த அன்பு ஒரே அன்பாகத்தான் தொடர்ந்தும் இருந்தது. அந்த சமூகத்தின் மீதான கவலை ஒரே நிலையிலேதான் இருந்தது. அவர் அந்த அன்பில் வெளியே வந்து ஒருபோதும் இந்த சமூகத்தை சபிப்பதற்கு விருப்பப்படவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுக்கு இஸ்லாத்தின் செய்தியை சொல்ல செல்கிறார்கள். அங்கிருந்த மக்களுக்கு இஸ்லாத்தின் பால் அழைப்பு விடுக்கிறார்கள். அங்கிருந்த சமூக தலைவர்கள் அங்கிருந்த மக்களை தூண்டிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த மண்ணிலிருந்து அடித்து விரட்டுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரத்தம் சிந்த காயங்களோடு கவலையோடு ஓடோடி வருகிறார்கள். இதனை கண்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலாவின் கட்டளையை சுமந்தவர்களாக வந்து, இன் ஷிஅ்த யா முஹம்மத் அன் உதப்பிக அலைஹிமுல் அக்ஷபைன், ஏ நபியே, நீங்கள் விரும்பினால் இந்த சமூகத்தை அவர்கள் வாழ்கின்ற அந்த மலைக்குன்றுகளுக்கு இடையிலே ஒன்று சேர்த்து நாங்கள் நசுக்கி அழித்து விடவா என்று கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பதில் எப்படி இருந்தது? ஒளிந்து போகட்டும், அவர்களை மண்ணோடு மண்ணாக அழித்து விடுங்கள் என்பது அன்பின் தூதர்களுடைய வார்த்தையாக இருக்கவில்லை. தான் அந்த சமூகத்தின் மீது வைத்திருக்கின்ற அன்பின் வெளிப்பாட்டை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனகச்சிதமாக வெளிப்படுத்துகிறார்கள். அர்ஜு அய்யுஹ்ரிஜல்லாஹு மின் அஸ்லாபிஹிம் மய்யஅபுதுல்லாஹு வஹ்தஹு லா யுஷ்ரிக் பிஹி ஷைஆ. அந்த சமூகத்தை விட்டுவிடுங்கள். அந்த சமூகத்தினர் அடுத்த தலைமுறையிலிருந்தாவது அல்லாஹு தாலாவை மட்டுமே வணங்கி வழிபடுகின்ற, அவனுக்கு இணை வைக்காத ஒரு சமூகத்தை உருவாக்குவான் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த தூதருடைய சமூகம் நாங்கள் எப்படி வாழ்கிறோம் என்பது குறித்து சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த அன்பை சுமந்து செல்கின்ற மனிதர்களாக நாங்கள் இருக்கிறோமா, அல்லது சிறு சிறு காரணங்களுக்காக வேண்டியும் குரோதத்தையும் வெறுப்பையும் கீறி கிழிக்கின்ற மோசமான பண்பாடுகளையும் சுமந்த ஒரு சமூகமாக நாங்கள் எங்களுக்குள்ளாலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பது பற்றி சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தஅவாவினுடைய அவருடைய அழைப்பினுடைய அடிநாதமான அந்த அன்பின் அடியிலிருந்து அவர் விலகவில்லை. அதே போன்று அவர் வெற்றியின் போதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு அதிகாரம் கையில் இருக்கும் போதும் அவர் அதனை மிஸ்யூஸ் பண்ணுவதற்கு, அதனை மிக மோசமான பிழையான முறையிலே பயன்படுத்துவதற்கு விரும்பவில்லை. மக்கா வெற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபாக்கள் எந்த மண்ணிலிருந்து வெளியேற்றப்பட்டோமோ அந்த மண்ணுக்கு நாங்கள் நுழைகிறோம் என்கின்ற ஒரு பெரிய நம்பிக்கையோடு மண்ணுக்குள்ளால் நுழைகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலாவின் புறத்திலிருந்து இந்த வந்த வெற்றி என்று தலையை குனித்தவர்களாக பணிவோடு கஅபாவை நோக்கி வருகிறார்கள். மக்காவில் இருந்த குறைஷி காபிர்கள் எல்லோருக்கும் குலை நடுங்குகிறது.
முஹம்மதும் அவருடைய படையும் மக்காவுக்குள்ளால் நுழைகிறார்கள். அவர்களை எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, இதற்கு மேலால் அவரை எங்களால் வீழ்த்த முடியாது என்று அவர்கள் இனி எதனி வந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் இனி முடிந்து விட்டது எங்களுடைய கதை என்ற அச்சத்தோடு கௌபாவின் முன்னால் திரண்டிருக்கிறார்கள். இன்னும் சில பேர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்கொள்ள முடியாமல் அடுத்து என்ன நடக்கப் போகிறது, நாங்கள் இங்கிருந்து ஓடிவிடுவோம் என்கின்ற அச்சத்தோடு மக்காவினுடைய எல்லை புறத்திலே போய் நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு சமூகத்துக்கு மத்தியிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அணியினரோடு வந்து அங்கிருந்த சமூகத்தை பார்த்து கேட்கிறார்கள், யா மஅஷர குரைஷ் மா தரவுன அன்னி ஃபாயிலுன் பிகும். ஏ குரைஷ் சமூகமே, இந்த சந்தர்ப்பத்திலே நான் உங்களை என்ன செய்வேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். குறைஷி காஃபிர்களுக்கு நிச்சயமாக தெரியும், இப்போது இவர் இருக்கின்ற சூழலிலே இவர் ஒரு சிகிச்சை செய்தால் அங்கிருக்கின்ற அணியினர் இவர்களை வெட்டி வீழ்த்தி இருத்த இடமில்லாமல் ஆக்கிவிடுவார்கள். அத்தகைய வெறியோடும் கோபத்தோடும் அவருக்கு பின்னர் லட்சக்கணக்கான சஹாபாக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அன்பு எப்படி வெளிப்படுகிறது என்று பாருங்கள். அப்போது அங்கிருந்த காபிர்கள் சொல்லுகிறார்கள், ஹைரன் அந்த அஹுன் கரீம், நீங்கள் கௌரவமான உயர்ந்த குணங்கள் படைத்த ஒரு சகோதரர், அதே போல் உங்களுடைய தந்தையும் ஒரு உயர்ந்த குணம் படைத்த ஒரு சகோதரர் என்று சொன்ன போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இத்ஹபு ஃபஅன்துமுத் துலகா, சென்று விடுங்கள், நீங்கள் அனைவரும் இப்போது விடுதலை செய்யப்பட்டு விடுகிறீர்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்திலே வெறுப்பு இருக்கவில்லை, அன்பால் நிறைந்திருந்தது அந்த உள்ளம். அவர் சுமந்து வந்த அந்த செய்தி அன்பினுடைய வெளிப்பாடு என்பதனை உலகத்துக்கு பறைசாற்றிய இடம் அது. தனக்கு அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கான முழு அதிகாரம் இருந்தும் இதனை தீர்ப்பதற்கான முறை இதுவல்ல, நான் ரஹ்மத்தன் லில் ஆலமீன் என்பதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்திய இடம் அது. இப்படித்தான் இஸ்லாம் இந்த மண்ணிலே வளர்ந்தது. இப்படித்தான் இஸ்லாத்தின் செய்தி இந்த உலகத்தினுடைய மூளை முடுக்குகளுக்கெல்லாம் சென்றது. இஸ்லாத்தினுடைய ஆரம்ப வேர் மூல இடம் அன்பின் வெளிப்பாடாக இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை தன்னுடைய செயற்பாடுகளினூடாக பிரதிபலித்தார்கள். அதே போன்று அவர் எங்களுக்கு தந்த அந்த வாழ்வு முறையை நாங்கள் ஷரியத் என்று சொல்லுகிறோம். எங்களுடைய நம்பிக்கை சார்ந்த பகுதி, எங்களுடைய செயற்பாடுகளோடு சார்ந்த பகுதி, எங்களுடைய கொடுக்கல் வாங்கல்களோடு சம்பந்தப்பட்ட இந்த சட்டங்களுடைய பகுதியை நாங்கள் ஷரியத் என்று சொல்லுகிறோம். இதனை செய், இதனை செய்யாயே என்று செல்வதனை விட இதனை நீ செய்ய வேண்டும், உன்னால் செய்ய முடியாமல் போகின்ற போது இந்த வழிகளை நீ கையாள வேண்டும் என்று நெகிழ்வு தன்மையோடு எங்களுடைய பலம் பலவீனத்தை அறிந்து எங்கள் மீது கருணை காட்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சட்டத்திட்டங்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி விட்டு செல்கின்ற அளவுக்கு எங்கள் மீது அன்பு கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். எங்களுடைய பலம் பலவீனங்களை புரிந்து கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். அத்தகைய ஒரு வாழ்முறையை அந்த ரப்பு எங்களுக்கு தந்திருக்கிறார். நீ தொழ வேண்டும் என்பது கட்டாயம். பருவ வயதை அடைந்தால் ஐவேளை தொழுகையும் கட்டாயம் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். தொழுகையை வேண்டும் என்பதை விட்டுவிடுவது பெரும் பாவம் என்று இஸ்லாம் சொல்லுகின்ற அதே நேரம், நீ பயணத்தில் இருக்கின்ற போது உனக்கு இந்த சலுகைகளை பயன்படுத்தலாம், நீ நோயாளியாக இருக்கின்ற போது இந்த சலுகைகளை பயன்படுத்தலாம். இப்படி தனித்தனியாக விதிவிலக்குகளையும் வழிகாட்டல்களையும் இஸ்லாம் தந்திருக்கிறது. தொழுகைக்கு வுது கட்டாயம் என்று சொல்லியிருக்கிறது. லா ஸலாத்த இல்லா வுது, வுது இல்லாத தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் நீ நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற போது உனக்கு சலுகை இருக்கிறது, நீ பயணத்திலே இருக்கின்ற போது உனக்கு சலுகை இருக்கிறது. இப்படி வழிகாட்டல்களை தந்து எங்களுடைய இயல்பையும் எங்களுடைய சூழலையும் புரிந்ததற்கான வழிகாட்டல்களை தருகின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் மீது அன்பு கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய அன்பும் கருணையும் நிறைந்த உம்மத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த சமூகத்தினருக்கு என்னை அறிமுகப்படுத்துங்கள் என்கின்ற பொறுப்பை தந்துவிட்டு மறைந்திருக்கிறார்கள். அந்த சமூகத்தை நானும் நீங்களும் பிரதிநிதித்துவப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தோள்களிலே நாங்கள் அந்த அமானிதத்தை சுமந்திருக்கின்றோம். இப்போது இருக்கின்ற கேள்வி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணாதிசயங்களை அதிகமாக பேசுகின்ற இந்த காலத்திலே, குணாதிசயங்கள் பற்றி அதிகமாக எழுதுகின்ற காலத்திலே, அவருடைய புகழ் பாடுகின்ற இந்த காலத்திலே, அவர்களுடைய தியாகங்கள் குறித்த சம்பவங்கள் பேசுகின்ற போது புல்லரித்து போகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அவருடைய சமூகத்தினுடைய ஒரு அங்கத்தவன் என்கின்ற வகையிலே நான் எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூதை இந்த உலகத்திலே பிரதிநிதித்துவப்படுத்திக் கொண்டிருக்கிறேன் என்கின்ற கேள்வி எனக்கும் உங்களுக்கும் முன்னால் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த அன்பின் வெளிப்பாடான ஒரு செய்தியாக முன்வைத்துக் கொண்டிருக்கிறோமா? அல்லது ஒருவனை வெட்டி வீழ்த்தி அவனை அடக்கியாண்டு அவனை இல்லாமலாக்குகின்ற ஒரு வாழ்வு முறைதான் இது என்று விமர்சிக்கின்ற அளவுக்கு எங்களுடைய செயற்பாடுகள் இருக்கின்றன. ஒருவனுக்கு நீதியையும் நியாயத்தையும் பெற்றுத் தருகின்ற ஒரு புகலிடமாக இஸ்லாம் இருக்கும் என்கின்ற செய்தியை சொல்லுகின்றோமா? அல்லது ஆதிக்கத்தையும் அடக்குமுறையையும் சொல்லி உரிமைகளை எல்லாம் மறுக்கச் செய்து எல்லோரையும் முடங்கச் செய்கின்ற ஒரு மார்க்கமாக நாங்கள் இஸ்லாத்தை அறிமுகம் செய்திருக்கின்றோமா? அன்பினுடைய அரவணைப்பினுடைய மார்க்கமாக நாங்கள் இஸ்லாத்தை முன்னிறுத்தி இருக்கிறோமா? அல்லது குரோதத்தினுடைய, வெறுப்பினுடைய, பகைமை உணர்வுடைய மார்க்கமாக நாங்கள் அதனை சொல்லியிருக்கிறோமா? நெகிழ்வுத்தன்மையும் மக்களுடைய இயல்பையும் புரிந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு இஸ்லாத்தினுடைய செய்தியாக ஷரியத்தை நாங்கள் முன்வைத்திருக்கிறோமா? நெகிழ்வு தன்மையே இல்லாத கடும் போக்குடைய ஒரு வறண்ட இஸ்லாத்தை நாங்கள் சமூகத்துக்கு முன்னால் முன்வைத்திருக்கிறோமா என்பது எங்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற மிக முக்கியமான கேள்வி. குறிப்பாக ஒரு சமூகமாக நாங்கள் எங்களுக்குள்ளால் பரஸ்பரம் அன்பை வெளிப்படுத்துகின்ற தனிமனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அல்லது இஸ்லாத்தை முன்வைப்பதற்கு எங்களுக்குள்ளால் முரண்பட்டு கொண்டு, பிரச்சனைப்பட்டு கொண்டு, பரஸ்பரம் வேறறுத்துக் கொண்டு, விமர்சித்துக் கொண்டு, ஒருவரை ஒருவர் எள்ளி நகையாடிக்கொண்டு, ஒருவர் ஒருவருடைய குறைகளை நாங்கள் அசிங்கமாக பேசி பரப்புரைகள் செய்து கொண்டு வாழ்கின்ற ஒரு சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை பற்றி மீளாய்வு செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் மாற்றிக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அன்புக்குரிய அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஒரு ரஹ்மத்தாக ஒரு அருளாக வந்த இந்த மார்க்கத்தை அடுத்த தலைமுறையினருக்கு சொல்ல வேண்டிய, சக மனிதர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை விட கடின சித்தம் படைத்த, நாங்கள் காண்கின்ற மனிதர்களை விட கடின சித்தம் படைத்த மனிதர்களுக்கு மிக அழகாக சொல்லி ஒரு அழகான மாதிரி உருவத்தை எங்களுக்கு முன்னால், ஒரு முன்மாதிரி உலகத்தை எங்களுக்கு முன்னால் உருவாக்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அத்தகைய உலகத்தை நோக்கிய, அத்தகைய சமூகத்தை நோக்கிய ஒரு பயணத்துக்கான முன்னுதாரணம் மிக்க புருஷர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல்களிலிருந்து எங்களுடைய வாழ்வை நானும் நீங்களும் ஒழுங்கமைத்துக் கொள்வோம் என்கின்ற செய்தியை கூறி இந்த குத்துபாவை இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறேன். வல்லநாயன் அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்களுடைய குற்றம் குறைகளை பொருந்திக் கொள்வாயாக, எங்களை விட்டு பிரிந்து மண்ணறைகளிலே வாழ்கின்ற அனைவருடைய கபர்களையும் விசாலமாக்கி சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வலக்கும் பில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா பில் ஆயாத்தி வத்திக்ரில் ஹக்கீம் இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் வ மலிகுன் அஸீம் வ ரப்புன் ஹலீம் ஃபஸ்தக்ஃபிரூஹ் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.